ஆழி மடமகள் பாண்மகற்கு நீருலையில் பொன்திறந்து கொண்டு புகாவாக நழுவினால் ஒன்றிலோ முன்றிலோ முன்றுறை அரண்.
சையத், சூப்பராக பாடிட்டீங்க, திருக்குறள் சொல்லிட்டீங்க. அதுக்கு அர்த்தம் தெரியுங்களா? அதுக்கு பொருள் தெரியுமா? தெரியாதா? பரவாயில்ல, அடுத்த தடவை சொல்லுங்க.
அதுதான்.
அவ்வளவுதானா? சரி, சையத்க்கு கிளாப் பண்ணுங்க.
பரவாயில்ல.
சூப்பரா சொன்ன.
Super super.
வரணும். உனக்கு ஒரு பேனா. ஓகே, பாய். அடுத்தது.
நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் ஒரு திருக்குறள் சொல்ல போறேன். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நம் பொருள், நமக்கு யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அதை நல்லா தீர்ந்து விசாரிச்சு செய்யணும், செயல்படணும். அவங்க சொன்னாங்க நம்ம நம்பிடக்கூடாது. இது ஒரு கதை. ஒரு ஊர்ல ஒரு அழகான காட்டுல ஒரு குரங்கு வாழ்ந்து வந்தது. அதுக்கு வந்து நாவல் பழம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால நாவல் பழம் மேல மரம் மேல ஏறி உட்காரும் எப்பவுமே. அதை பார்த்துட்டே இருந்தா ஒரு முதலை வந்து கேட்டுச்சாம், எனக்கு ஒரு நாவல் பழம் பறிச்சு கொடுக்குறியா அப்படின்னு கேட்டுச்சாம். அதுக்கு குரங்கு வந்து சொல்லிச்சு, ஆ சரி நான் பறிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிச்சாம். அதுக்கு வந்து முதல்ல வந்து அது ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா நண்பர்களா ஆயிட்டாங்க. ஒரு நாள் வந்து குரங்கு வந்து நாவல் பழத்தை பறிச்சு கொடுத்தோன்னே முதல்ல எடுத்துட்டு போய் அவங்களோட மனைவிக்கு கொடுத்துச்சான். அவங்க மனைவி கேட்டுச்சான், குரங்கு நாவல் பழமே இவ்வளோ நல்லா ருசியா இருந்துச்சுன்னா இதை சாப்பிட்ற இதை டெய்லி சாப்பிட்ற குரங்கு எவ்வளோ, குரங்கோட இதயம் எவ்வளோ நல்லா ருசியா இருக்கும் அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு வந்து ஆண் முதல்ல சொல்லிச்சான், ஆஹா அதெல்லாம் முடியாது, அது என்னோட நண்பன், நான் எப்படி அதை அவனுக்கு எதுவுமே துரோகம் செய்ய மாட்டேன் நான் அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு அந்த பெண் முதல்ல, எனக்கு எப்படியாவது எடுத்துட்டு வா, எனக்கு தீராத ஒரு நோய் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிச்சான். அது சொல்லி அப்படியே அழுதுச்சான். அதுக்கு ஆண் முதல்ல வந்து சரி நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சான். அதுக்கப்புறம் முதல்ல ஆண் முதல்ல வந்து மேலே போயிட்டோன்னே ஆத்தி கரையில போயிட்டோன்னே குரங்கிட்ட சொல்லிச்சான், என்னோட மனைவி வந்து உனக்கு ஒரு நல்லா விருந்து வச்சிருக்கா, வா குரங்கே அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு வந்து குரங்கு அதோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். ரெண்டு பேரும் நடு கடல் வரைக்கும் போயிட்டாங்களாம். அப்போ ஆண் முதல் சொல்லிச்சான், ஏய் நான் வந்து உனக்கு என் மனைவி உன் இதயம் கேட்குறா, அதனாலதான் நான் உன்னை கூட்டு வந்தேன், நான் ஒன்றும் என் மனைவி உனக்கு ஒன்றும் விருந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லிச்சான். அது கேட்ட குரங்கு கொஞ்ச நேரம் யோசிச்சு சொல்லிச்சான், நீ சொல்லியிருந்தா நான் முதல்ல என் இதயத்தை எடுத்துட்டு வந்திருப்பேனே, நீ சொல்லவே இல்லை, என் இதயத்தை நான் மரத்துல விட்டு வந்துட்டேனே அப்படின்னு சொல்லிச்சான். அதை கேட்டு ஆண் முதல்ல அப்படியே கூட்டு போய் ஆத்தங்கரையில விட்டுச்சான். ஏய் முட்டா, குரங்கு மேலே ஏறி சொல்லிச்சான், ஏய் முட்டாள் முதலே, என் இதயம் மரத்து மேலே என்னால எப்படி வைக்க முடியும், அது இருந்தா தானே நான் உயிரோட வாழ முடியும்னு சொல்லிச்சு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, யாராவது நம்ம நண்பர்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாது,
சிறப்பு சிறப்பு சிறப்பு. Super super super.
யோசிச்சு செயல்படணும்.
Very good very good. நல்லா பேசுனீங்க.
நேரத்துல யோசி.
நான் 4ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். நான் வந்து ஒரு ரெண்டு குறளும் ஒரு கதையும் சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
குறள்: தன்னைத்தான் காக்கும் சினம் காக்கா காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். கதை சொல்றேன். ஒரு ஊர்ல ஒரு குட்டி பையன், ராகுல்னு ஒரு பையன், அவன் வந்து நல்லா படிப்பான். ஆனா அவன் குறும்புக்கு அளவே இல்லாம ஒரு நாள் வந்து அவங்க கிளாஸ் டீச்சர் வந்து அவங்க அம்மா கால் பண்ணி அவன் நல்லா படிக்கிறான், ஆனா ரொம்ப சேட்டை பண்ணிட்டே இருக்கான்னு சொன்னான். அப்போ அவங்க அம்மா வந்து ராகுலோட அப்பா கிட்ட சொன்னாங்க, அவன் ரொம்ப குறும்பு பண்ணிட்டே இருக்கானா, சேட்டை பண்றானா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா அவங்க அப்பா சொன்னாங்க, அவன் சின்ன பையன் தானே விட்டு அப்புறமா அவன் பார்த்துப்பான் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா ஒரு நாள் தீபாவளிக்கு வந்து அந்த பையன் வந்து நாயோடைய வால்ல வந்து பட்டாசு வச்சுட்டு இருந்தாங்க. அந்த வெடிக்கும் போது அந்த நாய் வந்து ராகுல் பக்கத்துல போய் பட்டாசு வெடிச்சிச்சான். அப்புறமா ராகுலுக்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனான். அப்ப அவங்க அப்பா சொன்னாங்க, நீ நாய்க்கு வந்து துரோகம் பண்ணனால அது திருப்பி உனக்கே கடிச்சிருச்சு. நன்றி.
அதனால என்ன தெரியுது அதுல இருந்து? தன்வினை
தன்னை சுடும் சுடும்.
தன்னை சுடும். நம்ம என்ன தப்பு செஞ்சாலும் அது திரும்ப நமக்கே தான் வரும். ஓகேவா? சிறப்பு சிறப்பு வாழ்த்துக்கள். படிக்கிறேன்னு சொல்லணும், சரியா? சத்தமா சொல்லு.
நான் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
என்ன சொல்ல போறீங்க?
தோன்றின் தோன்றாமை தோன்றுக.
தோன்றின் புகழோடு தோன்றுக, தோன்றலின் தோன்றாமை
நன்று. மறந்துட்டுது.
நன்று.
பரவாயில்ல.
Super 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 super. Actually இவ எங்க வீட்டு கீழே இருக்கிற பொண்ணு.
ஆ ஆஹா, very good very good very good.
6 வயசு வரைக்கும் அவ பேசாம இருந்தா. இப்ப நல்லா பேசுறா. வாழ்த்துக்கள்.
Very good very good. வாங்க
தொடர்ந்து அரங்கத்துக்கு வரணும், சரியா?
இன்னும்
சூப்பர்.
எல்லாருக்கும் ஒரு ஃபேனா.
வாங்க உட்காரு.
Very good very good.
அடுத்ததாக நமது பிறந்து வளர்ந்தது எல்லாம் இங்கதான். சரி சரி. எங்க படிச்சீங்க? சூப்பர் சூப்பர். எங்க படிச்சிருக்கீங்க? சூப்பர்மா சூப்பர்மா. வாங்க, தொடர்ந்து அரங்கத்துக்கு வார வாரம் வாங்க.
சரி, என்ன சாப்பாடெல்லாம் தெரியும் உங்களுக்கு? எது சுவையான உணவுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஆ,
நீங்க எது செஞ்சாலும் சுவையா இருக்கும்.
அப்படியா? அவ்வளோதான், ரொம்ப சந்தோஷமா. அவ்வளோதான், போதும் போதும் போதும். நன்றி நன்றி.
தொடர்ந்து வாங்க அரங்கத்துக்கு.
வந்து ஏதாவது இது போல் சொல்லுங்கள் உங்களுக்கு.
வாங்க வாங்க. சூப்பர்.
வாங்க வாங்க, ரொம்ப சந்தோஷம். பேசுனீங்க, நல்லா பேசுனீங்க.
கொரட்டூர்ல அரங்கம் வந்து துவங்கினாங்க.
ஆமாம்
அதுல எல்லாரையும் பார்க்கலான்னு போனேன். அதே மாதிரி எல்லாரையும் பார்க்க முடிஞ்சது. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அதுல நமக்கு என்ன ஒரு இழப்பு அப்படின்னு நான் மனசுல ஃபீல் பண்ணேன்னா, வசீகரன் சார் வந்து நமக்கு இங்க வருவாரு. ஆனா அங்க இன்னைக்கு முன்னாடி 5 நிமிஷம் போயிட்டாரு. அப்ப கொஞ்சம் வருத்தமா இருந்தது. ஏன்னா இங்க கொஞ்சம் இந்த அரங்கம் வந்து கொஞ்சம் நமக்கு ரொம்ப ஒரு பலப்படுத்த முடியாத ஒரு நிலைமை இருக்குது. மிச்ச அரங்கெல்லாம் ஓரளவுக்கு பலப்படுத்த, இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் பலகீனமா இருக்கு. ஏன்னா எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. பட் அவர் வர்றது ரொம்ப நல்லா இருந்தது. ஆனாலும் இந்த வாரம் போனால் அடுத்த வாரம் வருவார். அது நம்ம அடுத்து நம்ம வந்து இதை முயற்சி எடுப்போம். அந்த வகையில் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அரங்கம் துவக்க போனது. அடுத்தபடியாக வந்து ஐயா வந்து இட்லியை பற்றிலாம் சொன்னார். நிறைய பேருக்கு வந்து ரஜினி என்ன சாப்பிட்றாருன்னு தெரியும். நிறைய பேர் சொல்றாங்க ரஜினி இப்போ வெள்ளை பொருள் எதையும் சாப்பிட்றது இல்லை, அதான் ரொம்ப சுறுசுறுப்பாக ஆரோக்கியமா இருக்கிறாரு அப்படின்றாங்க. ஆனா எதுக்கு சொல்றாருன்னா, உணவு எப்படி சாப்பிட்றதுன்ற ஒரு டிஸ்கஷன் இப்போ நிறைய சமுதாயத்துல வந்துடுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உணவுப் பொருள்ல வந்து கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் வருது.
ஆமாம்.
ஏன்னா உணவே மருந்துன்றதான் வாழ்ந்துருந்தாங்க ஆரம்பத்துல. ஆனா சூழ்நிலையின் காரணமா வந்து அந்த உணவே மருந்துன்ற வாழ்க்கை வாழ முடியாத ஒரு கண்டிஷன் வந்துச்சு. உலக நாடுகளே வந்துச்சு, நம்ம நாடு மட்டும் கிடையாது. அதுக்கு நீங்க உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு பால் எடுத்தீங்கன்னா கூட அந்த பாலை வந்து நம்ம என்ன பண்ணியாது, அந்த காலத்துல ஒரு கிராமம் மாதிரி இருக்கும், அப்படி கறந்து கொடுப்பாங்க, அப்படி காசு சாப்பிடுவாங்க. ஆனா இன்னைக்கு நகரம் வளர்ந்துருச்சு. மாடுனால ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் போயிட்டு வந்து தான் வந்து நாம இதை செய்யணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்து வந்துடுச்சு.
ஏடா ஏற்கனவே மனுஷனா தெரியாது, படிக்கிற பசங்க நீங்க கொஞ்சம் யோசிங்கடா, படிக்கிறதும் யோசிக்க மாட்டேங்க. அந்த மாதிரி ஒரு காலத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா விவசாயம் பண்ணுவாங்க, அரிசி எடுப்பாங்க, அப்புறம் வந்து பாலை கறப்பாங்க, காப்பி போடுவாங்க, அப்படி கத்திரிக்காய் எடுப்பாங்க, குழம்பு வைப்பாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க எடுத்துட்டீங்கன்னா அந்த வாழ்க்கை முறையே இல்லை. இப்ப இவங்க முகத்துல ஒரு சிரிப்பு வருது.
மாறி போச்சு.
என்ன காரணம்னா அந்த வாழ்க்கை அவங்க வாழ்ந்தாங்க, பார்த்தாங்க, ஐயா பார்த்துருப்பாரு.
ஆமாம்.
ஆனா இன்னைக்கு என்ன நிலைமைன்னா, ஒரு சில இடத்துல நம்ம கேள்விப்பட்டோம்னா கற்பனையே பண்ண முடியல. அது போன வருஷம் பேக் பண்ணது அது அப்படின்னாங்க. போன வருஷம் பேக் பண்ணதா? ஆமா, அதெல்லாம் ஒண்ணும் கெடாது அப்படின்றாங்க. அப்படி ஒரு பேக்கிங் பண்ணி வந்து எல்லா பொருளும் இன்னைக்கு வரா மாதிரி இருக்கு. ஆனா உண்மை என்னன்னா உண்மை அது கிடையாது. உண்மை என்னன்னா எப்படி பார்த்தாலும் நீங்க ஒரு பொருள் கெடாம இருக்கிறதுக்காக ரசாயனத்தை பயன்படுத்தாம அந்த பொருள் கெடாம இருக்காதுன்னா கண்டிப்பா போடலன்னா கெட்டுடும். ரசாயனம் போட்டாலே உயிர்கொல்லி நோயின்னு சொல்றாங்க. ஒரு பொருள் உயிர் உருவானா அந்த பொருள் கெட்டு போயிடும். இப்ப நீங்க வந்து உதாரணத்துக்கு வந்து ஒரு வடை வைக்கிறீங்கன்னா மூசி போயிடும். ஒரு பழம் வைக்கிறீங்கன்னா அது அழுகி போயிடும். ஆனா அப்படி இருக்கிறது தான் உண்மையிலே ஒரிஜினாலிட்டின்னு சொல்றாங்க, அதான் ஒரிஜினல்ன்றாங்க. அப்படி இல்லாம நீங்க என்ன பண்ணாலும் அது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து அது வந்து ரசாயனம் கலக்கப்பட்டதான் இருக்கும். ஆனா இன்னைக்காச்சாது ஓரளவுக்கு நமக்கு ஒரு 2 நாளுக்கே காலையில 3 நாள் கிடைக்குது. இன்னும் வரும் காலத்துல நம்ம வாழற இந்த இடத்துல இந்த மாதிரி பசங்களுக்கு 10 நாள் 5 நாள் பொறுத்த வர பொருள் தான் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது, நம்மை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை என்னன்னு பாத்தீங்கன்னா, சமுதாயத்துல இந்த மாதிரி உணவுப் பொருளுங்க வந்து பேக் பண்ணி கொடுக்கறது செய்யறது எல்லாமே இருந்தாலும் ஜென்ரலா ஒரு பொருள் என்ன சொல்றாங்கன்னா ஆவியால செய்யப்பட்ட பொருள் வந்து அவ்வளவு கெட்டது கிடையாது அப்படின்ற ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு உண்மை இருக்கு.
ஆமாம், உண்மைதான்.
அதுதான் ஐயா வந்து இட்லியை சொல்றாரு. உண்மையிலேயே அதெல்லாம் வந்து அந்த காலத்துல அந்த மாதிரி கண்டுபிடிக்கப்பட்டது தான். தோசை கூட கெட்டது தான், ஆனா அதை விட இட்லி வந்து நல்லது அப்படின்ற உணவு இதுல நம்ம பார்த்தோம்னா நல்லா இருக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு நிமிஷமும் உணவுப் பொருளை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு உதாரணத்துக்கு பெட்ரோலியத்திலிருந்து எடுக்கப்படுறது தான் வந்து சில கோல்டு விட்டர் போல எண்ணெய்ன்னு சொல்றாங்க. அதெல்லாம் நீங்க என்ன சாப்பிட்டாலும் வந்து கண்டிப்பா கெட்டது தான் தருது, நல்லது தர்றது இல்லை. நம்ம சும்மா ஒரு செக்கில் ஆட்டின கல்லெண்ணெய் அந்த மாதிரி எண்ணெய்லாம் நல்லதுன்னு சொல்லப்படுறாங்க. ஆனா உண்மையிலேயே அதை வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு நம்ம வாழ்க்கை முறை இல்லை. அதான் யதார்த்தம். அதே மாதிரி விஞ்ஞானபூர்வமா உணவு என்பதை நீங்க எப்படி சாப்பிடணும்னு சொல்ல வராங்கன்னு சொன்னா பசியத்தை தான் சாப்பிடணும்னு சொல்ல வராங்க.
ஆமாம், உண்மைதான்.
ஆனா உண்மையிலேயே நம்ம நிலைமை என்னன்னா, உங்களுக்கு 11 மணிக்கு பசி எடுக்குதுன்னா வேலைக்கு போயிட்டீங்கன்னா அந்த இடத்துல காலையில் 5 மணிக்கு செஞ்ச சாம்பார் மூசி போய் 2 இட்லி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குமே தவிர கண்டிப்பாக என்ன கிடையாது, ஃப்ரெஷ்ஷான பொருள் எதுவுமே கிடைக்காது.
இல்லை, அது இல்லை. கிடைக்காது.
ஏழையா பிறந்த நமக்கு. ஆனால் பணக்கார கோடி சொன்னா இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த மாதிரி முடியும். ஆனால் ஏன் சில பேர் சொல்லுவாங்க, ஏங்க பசியத்தான் சாப்பிடுங்க, சும்மா கண்டு பண்ணி சாப்பிடுங்க. ஆனால் உண்மை என்னன்னா, வேலைக்கு சாப்பிடணுன்றது வந்து நம்முடைய பொருளாதார நிலையால காலையில் 8 மணிக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு கட்டிக்கிட்டு, மத்தியானம் சாப்பாடு கட்டிக்கிட்டு, நைட்டு வந்து வீட்டு செய்யறதுன்றது தான். பசிக்குதோ பசிக்குதோ 2 இட்லி சாப்பிட்டு போ, அப்புறம் பசியத்தான் என்ன பண்ணுவேன் அப்படின்றாங்க. இதான் யதார்த்தம். அது ஏன் இதை சொல்றேன்னா, இது எல்லாமே நம்ம வாழ்க்கை நடக்கிறது தான். அப்போ நடக்கிறத நம்ம பேச வேண்டிய கட்டாயம் ஏன் தள்ளப்படுறோன்னா, உணவுப் பொருட்களை வந்து உணவே மருந்து அடிப்படையில் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு பாதுகாப்பாக வந்து நாம் வந்து எண்ணெயில் பொரித்த பொருளை சாப்பிட்றதை தவிர்க்கணும். இது எல்லாமே வந்து என்ன மாதிரி வயசானவங்க தான் பொருந்தும். 20 வயசுக்கு பொருந்தாது, அது எதுக்கு என்னால் புரிஞ்சிக்க முடியும்.
ஆமாம்.
ஆனாலும் வந்து எந்த குழந்தையா இருந்தாலும் இன்னைக்கு இந்த பேக்கெட்ல கொடுக்கப்படுற பொருளுங்களை சாப்பிட்ற எல்லா குழந்தைங்களுக்கும் வந்து ஏகப்பட்ட நோய் வருது. இன்னைக்கு நோயினா அந்த அளவுக்கு கற்பனையே பண்ண முடியல. புற்றுநோய், அந்த நோய், இந்த நோய், ஏகப்பட்ட நோய் வந்துடுது. ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல தவிர்க்க முடியாம என்ன பண்ணிடுறோம், நோய் வர அளவுக்கு நம்ம வந்து பொருளுங்களை கொடுக்குறோம், மூளை கெட்டு போற அளவுக்கு செல்ல கையில கொடுக்குறோம். குழந்தைங்க வந்து தாய் தந்தை எனக்கு தெரிஞ்சு அந்த குழந்தைக்கு வந்து கொஞ்சம் ஆறுதல் சொல்லி பேசி சரி பண்றதை விட்டுட்டு செல்ல கையில கொடுத்துட்டு அதை அடமாடுதுன்னு முடிவு எடுக்கிறாங்க. அப்படி எடுத்து எடுத்து அந்த குழந்தைங்க வந்து இன்னைக்கு இந்த சொசைட்டியில் நம்ம பார்க்குறோம், எல்லா குழந்தைங்களும் முக்காவாசி பள்ளிக்கூடத்துலையும் சரி வெளியவும் சரி ஒரு சிறந்த கல்வியை கொடுத்து அந்த குழந்தைங்களை வளர்த்தெடுக்கிறதே கிடையாது. முழுக்க முழுக்க நீங்க பார்த்தீங்கன்னா தொழில் கல்வி தான் சொல்லித்தராங்க. எப்படி வந்து கம்ப்யூட்டரை செயல்படுத்தணும், எப்படி சுவிட்சு போடணும், எப்படி லைட் ஆஃப் பண்ணணும், இந்த கல்வியை கற்றுக்கக்கூடிய இந்த குழந்தைங்க எல்லாமே கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சோம்னா எல்லா பசங்களுமே ஒரு ரோபோ டைப்ல தான் இருக்கிறாங்களே தவிர என்ன செய்யறாங்க, என்ன சொல்லணும், என்ன செய்யணும் அதுக்குள்ள போறதே இல்லை. இது எல்லாமே இந்த சமுதாயத்துல இன்னைக்கு அப்பா அம்மாங்க படுற பாடு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஆனா இதெல்லாம் வந்து நம்மள மாதிரி அரங்கம் நடத்துறவங்க கொஞ்சமாச்சும் அந்த மாதிரியான குழந்தைங்களுக்கு வந்து விஞ்ஞானபூர்வமா யோசிக்கக்கூடிய சிந்தனை போக்கு கொடுத்து வளர்த்தெடுத்தா மட்டும்தான் ஓரளவுக்கு அச்சாது வந்து கொஞ்சம் தப்பிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இன்னைக்கு புனிதா அவர்களும் தன்னுடைய குழந்தைய அந்த மாதிரி வளர்த்து ஆளாக்கிறதுக்கு உதவியா இருக்கணும்னு கேட்டு வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி.
ம். நன்றி.
உங்கயாச்சு டீச்சர்.
என் பேரு தீக்ஷா. என்ன சொல்ல போறீங்க
ABCD ABCD E F G H I J K L M O P Q R S T U V W X Y and Z.
சொல்லுங்க.
Nova Roma A B C
super.
Super.
ஆ ஈ தெரியுமா? சொல்லுங்க.
A E A A E E U U A A I O O O. Okay.
Okay, அருமை அருமை.
Super super.
நீங்க சொல்லுங்க.
உன் பேர் தாக்ஷாவா? நீங்க என்ன சொல்ல போறீங்க? சொல்லுங்க.
A B C D E F G H I J K L M N P Q R S T U V W X Y and Z.
X Y Z. Okay okay.
Super super super.
Super. நீங்க
Super super super.
அம்மா ஆ ஆ இ இல்லை இ இ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. ஓகே.
சூப்பர். எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
சூப்பர்.
UKG.
எந்த ஸ்கூல் நீங்க படிக்கிறது? யூகேஜி. எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க? ஸ்கூல் பேரு?
பாலாஜி.
பாலாஜி ஸ்கூல்ல படிக்கிறீங்களா? Super super. யார் கூட வந்திருக்கீங்க? ஆ? தக்ஷா கூட நீ வந்த. நீங்க யார் கூட வந்தீங்க? தீட்சா கூட. சூப்பர். உங்களை கூட்டு வந்தது யாரு? அப்பா கூட்டு வந்திருக்காங்களா? அப்பா போன் நம்பர் தெரியுமா? சொல்ல தெரியாதா?
கிளை திருவிக்காங்க நகருக்கும் திருவிக்கா பேச்சு பயிலரங்குக்கும் அவ்வளோ ஒரு பொருத்தமான இடம். அந்த இடத்துல வந்து அதுவும் குறிப்பாக வந்து திருவிக்கா வந்து பெண்களை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. ஒரு பெண் தலைமையில் அது நடப்பது இன்னும் சிறப்பான விஷயம். அவரோட மணிமொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேச்சு என்பது வெற்று ஆவி என்று வெறும் கூக்குரல் என்று அற்றொரு கலை. பேச்சை கலையாக்குவது அறிவுடைமை, பேச்சை வெறுமையாக்குவது அறிவுடைமை ஆகாது. நம்ம திருவிக்கா சொன்ன பொன்மொழி. அதனால நம்ம இங்கே பேசுகிற ஒவ்வொரு விஷயமும் அறிவு சார்ந்த விஷயம். 4 பேருக்கு பயன்படலாம், 4 பேருக்கு வந்து அதை எடுத்துக்கொள்ளாம கூட போகலாம். ஆனால் நாம என்ன செய்யணும் கேட்டால் அறிவுள்ள விஷயத்த ஒரு விஷயம் பேசணும். இந்த 16ஆம் தேதி தை 1, தை 2. தை 2 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் தினம். ஆனால் நமக்கு தை 1 தான் புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல திருவிக்காவுக்கும் பங்கு உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, மறைமலை அடிகள் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை அப்படிங்கிறவர் வந்து ஒரு 14 தமிழறிஞர்களை கூட்டி வந்து ஒரு பச்சையப்பா கல்லூரியில வந்து ஒரு கலந்துரையாடல் பண்றாரு. அந்த கலந்துரையாடல்ல வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு எதுக்கு சித்திரை வந்து தமிழ் புத்தாண்டுன்னு சொல்றோம், நம்ம தை ஒன்றைத்தான் சொல்லணும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்பதான் அறுவடைக்கு பூத்திருக்கக்கூடியதும் அதே மாதிரி மக்கள் வந்து இயல்பாவே ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு காலம் என்பதால் அந்த காலத்தை தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லிட்டு அடுத்து சுரவம் அப்படிங்கிற ஒரு மாதம் பிறக்கிற அது நட்சத்திரம், அதுல எல்லாம் அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. அப்படி ஒரு விஷயத்துலாம் தமிழ் புத்தாண்டு தை 1 அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போகுது. மறைமலை அடிகளை பொறுத்த அளவுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் நாகப்பட்டினத்துல வந்து பிறந்தவர். அவருக்கு வந்து அவரோட இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா வேதாச்சலம். அந்த வேதாச்சலம் வந்து தன்னோட அப்பா அம்மா சொல்லு கேட்டு அழகா வந்து படிக்கிறாரு.
வேதாச்சலம்.
அப்ப தமிழ் வழியில வந்து சிறந்து படிக்கிறதுக்கு அவர் ஒரு முயற்சி பண்றாரு. எப்படா அப்ப அந்த நேரத்துல வந்து தமிழ்ல கத்துக்கிட்டாதான் நீங்க வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துச்சு. அதுக்குன்னு ஒரு ரேடர் இருக்கு, இலக்கியத்துல ஒரு ரேடர் இருக்கு. அது நிறைய அன்னைக்கு உள்ள அறிஞர் எல்லாம் படிச்சிருப்பாரு. அப்படி படிச்சுட்டு இலக்கியத்தை படிச்சுட்டு ஒரு இன்டர்வியூக்கு போறார், நேர்காணல். அந்த நேர்காணல் யார்கிட்ட போறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பரிதிமாற் கலைஞர். அவர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. திருக்குறளுக்கு முதல் முதல்ல விளக்கம் எழுதிய ஒரு அறிஞர் அவர் தான் பரிதிமாற் கலைஞர். அவர்கிட்ட தான் அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா அந்த இன்டர்வியூ போறாரு. அதுல வந்து இவர் வந்து என்ன செலக்ட் ஆயிறாரு. செலக்ட் ஆயிட்டு பரிதிமாற் கலைஞர் வந்து என்ன வேலை பார்க்கறாரோ அதே ஆசிரியர் வேலை தான் இவர் பார்க்கிறாரு. அதுல இருந்து நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலிகேசி, சிலப்பதிகாரம் இப்படின்னு 18 கீழ்கணக்கு இப்படின்னு சொல்லிட்டு எல்லா நூல்களையும் தரவு சார்ந்து படிக்கிறாரு. அப்படி எல்லாம் படிச்சு முடிச்சுட்டு அவருக்கு ஒரு யோசனை வருது, எல்லா நூல்களிலையும் சமஸ்கிருதம் அப்படிங்கிற ஒரு வேற்று மொழிகள் வந்து அழகா கலந்துருக்க, நம்ம தமிழ் மொழிக்குன்னு தனி சிறப்பு உண்ட, இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எல்லாமே தமிழ் மொழியை ஆக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிதான் அவர் தனித்தமிழ் இயக்கம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை வந்து தொடங்குறாரு. அந்த இயக்கத்தை வந்து திரும்ப வந்து என்ன செய்யறாங்க, பாவாணர் போன்ற சில கலைஞர்கள்லாம் எடுத்துட்டு அறிஞர்கள்லாம் எடுத்துட்டு போறாங்க. அப்படி தனித்தமிழ்ல வந்து இயக்கத்தை தொடங்குறதுனாலதான் அவர் பேரையும் என்னன்னா வேதாச்சலம் அப்படிங்கிறது மறைமலை அடிகள் அப்படிங்கிற என்ன செய்கிறாருன்னா மாத்துகிறாரு. அவர் மாத்தினதுக்கு அப்புறம் தான் நிறைய பெயர்கள், அதாவது நம்ம ஆண் பெண் நிறைய பெயர்கள் வந்து தமிழ் பெயர்களாக மாற்றம் வந்துச்சு. அது வரைக்கும் என்ன சமஸ்கிருத பெயர்களா இருந்த ஒரு விஷயங்கள் தமிழ் பெயர்களா மாற்றுது. இப்படி தமிழுக்காக உழைத்தவர் தான் மறைமலை அடிகள். அவரை இந்த தமிழ் புத்தாண்டு தினத்தில் இந்த முதல் முறையாக இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையாக உருவாகி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவர் நினைவுபடுத்துவதும் அவரை பற்றி பேசுவதும் மகிழ்ச்சி என்று சொல்லி என் உரை முடித்த நன்றி.
நன்றி. சிறப்பு சிறப்பு.
புதிய அறிவு.